இந்த நிலையில் தமிழ்நாட்டின் அநேக இடங்களில் இன்றும் அதிகாரிகள் எவ்வளவு வசூல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வசூல் செய்ய முயல்கிறார்கள். இந்த பொன்னேரி பேரூராட்சியில் கூட 3000 ரூபாய் வணிக உரிம கட்டணம் செலுத்த வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். இதில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இது போன்ற போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சீரான வணிக உரிம கட்டணம் வசூல் செய்வதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்க தவறினால் எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எல்லா பிரச்சனைக்கும் அரசுக்கு உரிய கடிதம் அனுப்புகிறோம், எங்களுக்கு பதில் வருது. அதுக்கு அரசும் சில கோரிக்கைகளை நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு 3500 ரூபா வணிக உரிமம் கட்டணம்ன்ட்டு உள்ளாட்சித்துறை மூலமாக போட்ட உத்தரவுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சோம். அது 1200 ரூபாயாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி 3 வருடத்துக்கு ஒரு முறை வணிக உரிமை கட்டணம் எடுக்கணுங்கிறத ஒவ்வொரு வருடமும் எடுக்கலான்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்குது. அது மாதிரி நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுபோல் வாடகைக்கு ஜிஎஸ்டி 18% ஜிஎஸ்டி வரி விதித்ததை கண்டித்து நாங்கள் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி மண்டலங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் பேரவைத் தலைவர் மறைந்த எங்கள் தலைவர் வெள்ளையன் அவர்கள் வழியில் எங்கள் வணிகர் சங்க பேரவை தொடர்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கையில் எடுத்து போராடும். தீர்மானங்கள் நாங்கள் அதுக்குன்னு ஒரு கமிட்டி வச்சிருக்கிறோம். தீர்மானங்கள் இனிமே தான் ரெடி பண்ணணும். எதுவாக மத்திய மாநில அரசுகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டும் வகையில் தீர்மானங்கள் இருக்கும். மதிமுகவிலிருந்து ஐயா வைகோ வர்றாங்க, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து தொல் திருமாவளவன் அண்ணன் வர்றாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தி வேல்முருகன் அவங்க வர்றாங்க, ஐயுஎம்எல்ல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் ஐயா காதர் மொய்தீன் வர்றாங்க, தேசிய தலைவர் காதர் மொய்தீன் ஐயா வர்றாங்க, கம்யூனிஸ்டில் முத்தரசன் ஐயாவும் சண்முகம் ஐயாவும் வர்றாங்க, காங்கிரஸில் செல்வ பெருந்தகை வர்றாங்க. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும், எங்களுக்கு எந்த அரசியல் கட்சியும் எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை அரசு செவி சாய்த்தால் வாழ்க, இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ஜனநாயக முறையில் எங்களுடைய போராட்டங்கள் இருக்கும். ஆன்லைன் வர்த்தகம் 1991இல் போடப்பட்ட உலக வர்த்தக ஒப்பந்தத்தின் வாயிலாக இவைகள்லாம் வருது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி 1000 2000 இல்லை, 2 லட்சம் கடைகள் இந்தியா முழுவதும் சிறு கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் மத்திய மாநில அரசு